அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களின் குண அதிசயங்கள். மகர ராசியின் ராசி அதிபதி சனி பகவான் ஆவார். உத்திராட நட்சத்திரத்தின் 2, 3, 4 பாதங்களும், திருவோண நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களும், அவிட்டம் நட்சத்திரத்தின் 1, 2 பாதங்களும் மகர ராசியில் அடங்கியுள்ளன. காலபுருஷனின் அங்க அமைப்பில் 2 முழங்கால்களையும் குறிக்கும் 4வது சரராசி மகர ராசியாகும். இவர்கள் நல்ல வாக்கு சாதுரியம் படைத்தவர்கள் என்பதால் பேச்சில் தங்களுடைய சாமர்த்தியத்தை வெளிப்படுத்தி எதையும் சாதிப்பார்கள். இவர்கள் வெகுளித்தனமான வெள்ளை மனம் கொண்டவர்கள். மகர ராசியில் பிறந்தவர்கள் நடுத்தர உயரம் கொண்டவர்கள். புருவங்கள் அடர்ந்து வளைந்து காணப்படும். காதுகள் நீண்டும் தோள்கள் விரிந்தும் அமைந்திருக்கும். எப்பொழுதும் ஆழ்ந்த சிந்தனையுடனே கவலை தேய்ந்த முகத்துடன் இருப்பார்கள். கள்ளம் கபடமில்லாத உள்ளம் கொண்ட இவர்கள் கருத்துக்களை கூறும்போது அழுத்தம் திருத்தமாக பேசுவார்கள். பேச்சில் முன் கோபமும் உறுதியும் அவ்வப்போது வெளிப்படும். தன்னை நம்பி வந்தவர்கள் நண்பர்களானாலும் சரி, விரோதிகளானாலும் சரி, ஆதரித்து ஆறுதல் கூறி உதவி செய்யும் உயர்ந்த பண்பு கொண்டவர்கள் மகர ராசிக்காரர்கள். மகரம் என்பது கடல் வீடு. கடலின் அலை எப்படி அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கின்றனவோ அது போலவே இவர்கள் மனதிலும் புது புது எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கும். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் சோர்வு அடைய மாட்டார்கள். இவர்களின் ராசிக்கு அதிபதியான சனி பகவான் இரக்க சுபாவத்தை அதிகம் கொடுக்கும் கிரகம் என்பதால் எதிலும் மனிதநேயத்தோடு செயல்பட விரும்புவார்கள். சிரிக்க சிரிக்க பேசும் சுபாவமும் இவர்களிடத்தில் காணப்படும். மகர ராசிக்காரர்கள் மிகவும் ஈகை குணம் கொண்டவர்கள். எதையும் எளிதில் கிரகித்து கொள்ளும் ஆற்றல் கொண்டவர்கள். வாழ்க்கையில் எத்தனை துன்பங்கள் ஏற்பட்டாலும் அதை பொருட்படுத்த மாட்டார்கள். மனதில் எவ்வளவு துயரங்கள் இருந்தாலும் அதை வெளிக்காட்ட மாட்டார்கள். இவர்களுக்கு பிடிவாத குணம் அதிகம் இருக்கும். மற்றவர்களின் தேவையற்ற பேச்சுக்களால் மனம் புண்பட்டாலும் அதனை வெளிக்காட்டிக்கொள்ள மாட்டார்கள். எந்த காரியத்தில் இறங்கினாலும் அதில் இரண்டு விதமான ஆதாயங்களை எதிர்பார்ப்பார்கள். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு பண வரவுகள் தேவைக்கேற்ற அமையும். உழைப்பாற்றலால் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வார்கள். வரவேண்டிய பணவரவுகள் தாமதமாக இருந்தாலும் இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி விடுவார்கள். சுகத்தையும் அமைதியையும் அனுபவிக்க நினைத்த போதிலும் எதையும் அனுபவிக்க முடியாமல் பொருளீட்ட வேண்டியதிருக்கும்.
பூர்வீக சொத்துக்கள் இருந்தாலும் இவர்களுக்கு பெரும்பாலும் பயன்படாமல் போகலாம். செலவு செய்வதில் தயக்கம் காட்ட மாட்டார்கள். சேமிக்கும் பழக்கம் என்பது இவர்களிடம் குறைவாக இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தின் மீது அதிக பாசம் இருக்கும். பெற்றவர்கள் பிள்ளைகள் மேல் அதிக அன்பு கொண்டிருப்பார்கள். தான் கஷ்டப்பட்டாலும் மற்றவர்கள் மனம் கோணாத அளவுக்கு நடந்து கொள்வார்கள். இவர்கள் கடுமையான உழைப்பாளிகள். இவர்கள் அவ்வளவு எளிதில் யாருக்கும் வாக்கு கொடுக்க மாட்டார்கள். வாக்கு கொடுத்துவிட்டால் அதை எப்படியாவது முடித்து கொடுத்து விடுவார்கள். மகர ராசிக்காரர்கள் செய்யும் தொழிலை தெய்வமாக கருதுவார்கள். எந்த துறையில் ஈடுபட்டாலும் அதில் முன்னேற்றமும் வெற்றியும் பெறுவார்கள். இவர்களுக்கு வாழ்வின் முற்பகுதியை விட பிற்பகுதிதான் மகிழ்ச்சி நிறைந்ததாக அமையும். மகர ராசிக்கு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்கு ஸ்தானத்திற்கும் சனி அதிபதி என்பதால் அதிக அளவில் பணம் வைத்து கொண்டிருந்தாலும் திடீரென்று ஏற்படும் செலவுகளுக்கு பணத்தை செலவு செய்து விடுவார்கள். பொருளாதாரத்தை பொறுத்தவரை ஏற்ற இறக்கங்கள் இருக்கவே செய்யும். வாழ்க்கை துணையை பற்றி சொல்லும் ஏழாம் இடத்திற்கு அதிபதியாக சந்திரன் வருகிறார். உங்களுடைய வாழ்க்கை துணை ரசனை மிக்கவராக இருப்பார். இவர்களை விட நிதானமாக யோசித்து செயல்படுபவராக இருப்பார். இவர்களின் வேகமான செயல்பாடுகளை விவேகத்துடன் சமாளிப்பார். வாக்கு சாதுரியம் பெற்றிருப்பார். இவர்கள் சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் குடும்பத்தின் மீது அதிக பாசம் வைத்து ஒற்றுமையுடன் செயல்படுவார்கள். மன வாழ்க்கையை பொறுத்தவரை இவர்கள் எப்படி நினைத்தார்களோ அப்படியே நடக்கும். இவர்கள் காதல் திருமணம் செய்து கொள்ளும் வாய்ப்புகள் மிக அதிகம். எனினும் பெரும்பாலும் நல்ல வாழ்க்கை துணையே அமையும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் நீண்ட ஆயுளை கொண்டவர்களாக இருப்பார்கள். எத்தனை துன்பங்கள் ஏற்பட்டாலும் கஷ்டப்பட்டாவது வாழ்வை சிறப்பாக அமைத்து கொள்வார்கள். மகர ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு அதிபதியாக சுக்கிரன் வருவதால் வாழ்க்கையின் மத்திய பகுதியில் சொந்த தொழிலில் இறங்குவீர்கள். எங்கே பணமும் புகழும் சேர்ந்து கிடைக்குமோ அங்கே வேலை செய்யவே விரும்புவார்கள். உயர்ந்த பதவி யோகம் உண்டு. சுக்கிரனின் ஆதிக்கம் காரணமாக கலைத்துறையினருடன் எப்போதும் தொடர்பில் இருப்பார்கள்.
மகர ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு அதிபதியாக குரு இருப்பதால் இவர்களின் செலவுகள் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் இருப்பது இவர்களுக்கு நன்மை தருவதாக அமையும். மகர ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சனியின் பூரண ஆதிக்கத்தில் பிறந்த இவர்களுக்கு திருமாலிடம் மாறாத பக்தி இருக்கும். சிவ அம்சத்தின் சாரமாக சனி இருந்தாலும் பெருமாளை வழிபடுவதையே மிகவும் விரும்புவார்கள். கடல் என்பது சனி பகவானின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டது. மகரத்தை மகர கடல் என்றே அழைப்பார்கள். பாற்கடலில்தான் மகாவிஷ்ணு சயன கோலம் கொண்டிருக்கின்றார். எனவே சயன கோலத்தில் மகாவிஷ்ணு அரங்கநாத பெருமாளாக சேவை சாதிக்கும் கோயில்கள் அனைத்தும் இவர்கள் வழிபட உகந்ததாகும். மகர ராசி பெண்கள் விவாகரத்து வேண்டும் என்று நீதிமன்றத்தில் முயற்சித்தாலும் இவர்களின் கணவர்கள் இவர்களுக்கு விவாகரத்து கொடுக்க மாட்டார்கள். இவர்கள் வாழ்க்கை முழுவதும் விவாகரத்து விவாகரத்து என்று அலைந்தே இந்த பெண்களின் வாழ்க்கை முடிய வேண்டும் என்பதில் இவர்களின் கணவன்மார்கள் குறிக்கோளாக இருப்பார்கள். மகர ராசிக்காரர்கள் அதிக உணர்ச்சி வசப்படுவார்கள், அதிகமாக பயப்படுவார்கள். இவருடைய கைகள் பறந்து காணப்படும். இவரது பாதை நல்ல பாதையாகவே இருக்கும். இவர்கள் அதிகம் யாரிடமும் பேச மாட்டார்கள். பேச ஆரம்பித்தால் நிறுத்த மாட்டார்கள். செலவை குறைத்து கொள்வார்கள். அதிக தன்னம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பார்கள். மகர ராசிக்காரர்கள் இவருடைய லட்சிய பாதையை நோக்கி வேகமாக செல்பவர்களாக இருக்கிறார்கள்.